அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களை மகிழ்வித்து உங்கள் புகழை நீங்கள் கூட்டிக் கொள்ளும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் கெஞ்சினாலும் கொஞ்சினாலும் நீங்கள் நினைத்தது நடப்பது மிக மிக கஷ்டம் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள். தேவையற்ற செலவீனம் மிகுந்த நாள். ஏதேனும் ஒரு பொருளை வாங்க வேண்டிய கட்டாயம் இன்று ஏற்பட்டால் கவனமுடன் பார்த்து வாங்குங்கள். தரம் கெட்டதை வாங்குவதற்கு வழி உண்டு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு ஆனது, ஆனாலும் நன்மை தந்தது. நல்ல செலவுதான் செய்தோம் என்று நீங்கள் நிம்மதி அடையும் செலவு இன்றைய செலவு உங்கள் செலவு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் பொங்கும் நாள். நீங்கள் ஓரளவு எதிர்பார்த்தீர்கள், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததையும் விட அதிகமாக கிடைத்தால் அடுத்து வருவது உற்சாகம்தானே. அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை. நியாயமான வரவு கூட வருமா என்பது சந்தேகம் இன்று. சற்று கவனம்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் போதுமான சாதக பலன்கள் இல்லை. ஒருவேளை பாதக பலன்கள் வரலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பெயரை எழுப்பீர்கள். தேவையானவர், நல்லவர், உபயோகம் மிக்கவர் என்றெல்லாம் இன்று உங்களை புகழ் பாடுவார்கள் மற்றவர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனதில் ஒரு எண்ணம் வந்தே தீரும். நல்லது செய்து, நீங்கள் நல்லது செய்து அந்த நல்லதை யாருக்கு செய்தீர்களோ அவர்கள் கொஞ்சம் கூட கவனிக்காமல் போகின்ற காரணத்தால் நன்றி கெட்டவர்கள் இவர்கள் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்தே தீரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. முன்னெச்சரிக்கை தேவை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக நீங்கள் செய்யும் வேலையும் புதிதாக நீங்கள் செய்யும் வேலையும் இன்றைய தினம் நற்பலனை கொடுக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான மதிப்பு மரியாதை கிடைக்கவில்லை. எப்போதுமே பார்த்து சிரிப்பவர் இன்று முறைக்கிறார். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதூகூலம் மிக்க நாள். எல்லாம் சிரிப்பு மயம், எல்லாம் சந்தோஷம். இதுபோல் பார்ப்பவர் அனைவரிடமும் நட்புடன் இருக்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு நஷ்டம் ஏற்பட காத்திருக்கிறது. அந்த நஷ்டம் எப்படி என்றால், தேவையில்லாமல் ஒரு விஷயத்தில் தலையிட்டு நீங்கள் நஷ்டப்படுவதாக காட்டுகிறது. எனவே நஷ்டம் வராமல் இருக்க அந்த தேவையற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கொஞ்சமும் சந்தேகம் வேண்டாம். எதை செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் பழி உங்கள் மீது வந்து விழலாம். உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை தூற்றுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் போற்றப்படும் நாள். நீங்கள் செய்யும் ஒரு செயல் அடுத்தவருக்கு நன்மை பயப்பதால் போற்றப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெறுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்று சொல்வார்களே, அதுபோல் வரும் வரும் என்று எதிர்பார்த்து ஏமாறும் நாளாக இந்த நாள் காட்டுவதால் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி செயல்பாடு மகத்தான வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்யும் முயற்சி, எடுத்த முடிவு மிக மிக சரியானதாக இருந்து நிறைவான பலனை இன்று கொடுக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலையில் நீங்கள் உங்களையே நொந்து கொள்வீர்கள். எதற்காக? தேவையற்ற முயற்சியை இவ்வளவு நேரம் செய்து காலத்தை விரயமாக்கினோமே என்று உங்களை நீங்களே நொந்து கொள்ளும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணமாகட்டும் பேசும் பேச்சாகட்டும் உங்களுக்கு சாதக நிலையை இன்று உருவாக்கும் நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணச்செலவு, தேவையற்ற செலவு இருக்கிறது. பேச்சு இன்று என்னமோ தெரியவில்லை, சற்று ரசிக்கும்படியாக இல்லை. இந்த இரண்டிலும் கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.